தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் தாவீது வாழ்ந்த காலத்திலிருந்து அடுத்த 20 கேள்விகளை உங்களுக்காக தொகுத்து வந்துள்ளோம். முந்தைய கேள்விகளுக்கு எங்களது தாவீது பிளேலிஸ்டை காணுமாறு கேட்டுக்கொள்கிறோம். கேள்விகள் எடுக்கப்பட்ட வேதாகம பகுதி 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனம் முதல் 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனம் வரை. வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். கேள்வி 101. தாவீதை நேசித்த சவுலின் குமாரத்தி யார்? Option A Merab, option B Abigail, option C Michal, option D Bathsheba. சரியான விடை சி மீகாள். இருப்பிடம் 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 20வது வசனம். கேள்வி 102. சீமேயி யார் வீட்டு வம்சத்தான்? ஆப்ஷன் ஏ David இன், ஆப்ஷன் பி சாமுவேலின், ஆப்ஷன் சி நாத்தானின், ஆப்ஷன் டி சவுலின். சரியான விடை டி சவுலின். இருப்பிடம் 2 சாமுவேல் 16வது அதிகாரம் 5வது வசனம். கேள்வி 103. தாவீது அகிமெலேக்கை சந்தித்தபோது அகிமெலேக்கினிடத்தில் என்ன இருந்தது? ஆப்ஷன் ஏ அப்பம், ஆப்ஷன் பி திராட்சை ரசம், ஆப்ஷன் சி பழம், ஆப்ஷன் டி வெள்ளாட்டுக்குட்டி.
சரியான விடை ஏ அப்பம். இருப்பிடம் 1 சாமுவேல் 21வது அதிகாரம் 4வது வசனம். கேள்வி 104. யாருடைய களம் இருந்த இடத்தில் மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தன? ஆப்ஷன் ஏ நாகோனின் களம். ஆப்ஷன் பி நாபாலின் களம். ஆப்ஷன் சி அர்வனாவின் களம். ஆப்ஷன் டி எத்திராவின் களம். சரியான விடை ஏ நாகோனின் களம். இருப்பிடம் 2 சாமுவேல் 6வது அதிகாரம் 6வது வசனம். கேள்வி 105. உனக்குப் பதிலாகச் செத்தேனானால் நலமாயிருக்கும் என்று சொல்லி தாவீது யாருக்காக அழுதான்? ஆப்ஷன் ஏ பத்சேபாளின் முதல் குழந்தைக்காக. ஆப்ஷன் பி யோனத்தானுக்காக. ஆப்ஷன் சி அப்சலோமுக்காக. ஆப்ஷன் டி அம்னோனுக்காக. சரியான விடை சி அப்சலோமுக்காக. இருப்பிடம் 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 33வது வசனம். கேள்வி 106. செருயாவின் 3 குமாரரும் கலந்து கொண்ட சண்டை எங்கு நடந்தது? ஆப்ஷன் ஏ கிபியாவின் குளத்தண்டையில். ஆப்ஷன் பி எப்ரோனின் குளத்தண்டையில். ஆப்ஷன் சி மகனாயீமின் குளத்தண்டையில். ஆப்ஷன் டி கிபியோனின் குளத்தண்டையில். சரியான விடை டி கிபியோனின் குளத்தண்டையில். இருப்பிடம் 2 சாமுவேல் 2வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 107. அப்சலோமை 3 வல்லயங்களினால் குத்தியது யார்? Option A Benaiah. Option B Joab. Option C Eleazar. Option D Abishai.
சரியான விடை பி யோவாப். இருப்பிடம் 2 சாமுவேல் 18வது அதிகாரம் 14வது வசனம். கேள்வி 108. ஆகேயின் குமாரனாகிய சம்மா யார்? ஆப்ஷன் ஏ ஓசாத்தியன், ஆப்ஷன் பி கித்தியன், ஆப்ஷன் சி எயீரியன், ஆப்ஷன் டி ஆராரியன். சரியான விடை டி ஆராரியன். இருப்பிடம் 2 சாமுவேல் 23வது அதிகாரம் 11வது வசனம். கேள்வி 109. தாவீதை சவுலின் கையில் ஒப்புக் கொடுப்போம் என்று கூறியது யார்? ஆப்ஷன் ஏ என்கேதி ஊரார், ஆப்ஷன் பி சீப் ஊரார், ஆப்ஷன் சி கீலேயாத் ஊரார், ஆப்ஷன் டி தமஸ்கு ஊரார். சரியான விடை பி சீப் ஊரார். இருப்பிடம் 1 சாமுவேல் 23வது அதிகாரம் 19வது வசனம். கேள்வி 110. சீபாவுக்கு எத்தனை வேலைக்காரர் இருந்தார்கள்? ஆப்ஷன் ஏ 5 வேலைக்காரர், ஆப்ஷன் பி 10 வேலைக்காரர், ஆப்ஷன் சி 15 வேலைக்காரர், ஆப்ஷன் டி 20 வேலைக்காரர். சரியான விடை டி 20 வேலைக்காரர். இருப்பிடம் 2 சாமுவேல் 9வது அதிகாரம் 10வது வசனம். கேள்வி 111. இஸ்ரவேலின் மேல் ராஜாவாய் இராதபடிக்கு கர்த்தர் யாரை புறந்தள்ளினார்? ஆப்ஷன் ஏ அதோனியாவை, ஆப்ஷன் பி சவுலை, ஆப்ஷன் சி தாவீதை, ஆப்ஷன் டி அப்சலோமை.
சரியான விடை பி சவுலை. இருப்பிடம் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 1வது வசனம். கேள்வி 112. தாவீதின் சிங்காசனத்தை எதுவரை நிலைநிறுத்துவேன் என்று கர்த்தர் தாவீதுக்கு ஆணையிட்டிருந்தார்? ஆப்ஷன் ஏ பெயெர்செபா வரை, ஆப்ஷன் பி கிபியா வரை, ஆப்ஷன் சி ஆபேல் வரை, ஆப்ஷன் டி மில்லோ வரை. சரியான விடை ஏ பெயெர்செபா வரை. இருப்பிடம் 2 சாமுவேல் 3வது அதிகாரம் 9வது வசனம். கேள்வி 113. யாருடைய கை தாவீதின் மேல் விழட்டுமென்று Saul நினைத்தான்? ஆப்ஷன் ஏ சீரியரின் கை, ஆப்ஷன் பி அமலேக்கியரின் கை, ஆப்ஷன் சி பெலிஸ்தரின் கை, ஆப்ஷன் டி மோவாபியரின் கை. சரியான விடை சி பெலிஸ்தரின் கை. இருப்பிடம் 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 17வது வசனம். கேள்வி 114. கர்த்தர் சாமுவேலிடம் யாரை பலிவிருந்துக்கு அழைக்கச் சொன்னார்? ஆப்ஷன் ஏ ஈசாயை, ஆப்ஷன் பி தாவீதை, ஆப்ஷன் சி மூப்பரை, ஆப்ஷன் டி சவுலை. சரியான விடை ஏ ஈசாயி. இருப்பிடம் 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 115. ஐபிராத்து நதி அருகே இருந்த சீமையை மீண்டும் தன் வசமாக்கிக் கொள்ளப் போனது யார்? Option A Talmai, option B Nahash, option C Hadadezer, option D Achish.
சரியான விடை சி. ஆதாதேசர். இருப்பிடம் 2 சாமுவேல் 8வது அதிகாரம் 3வது வசனம். கேள்வி 116. தாவீது எத்தனை பேரைக் கொன்றதாக ஸ்திரீகள் பாடினார்கள்? ஆப்ஷன் ஏ 1000 பேரை. ஆப்ஷன் பி 10,000 பேரை. ஆப்ஷன் சி 60,000 பேரை. ஆப்ஷன் டி 8,000 பேரை. சரியான விடை பி 10,000 பேரை. இருப்பிடம் 1 சாமுவேல் 18வது அதிகாரம் 7வது வசனம். கேள்வி 117. பூர்வகாலத்து ஜனங்கள் எங்கு விசாரித்தால் வழக்கு தீரும் என்பார்கள்? ஆப்ஷன் ஏ மில்லோவில். ஆப்ஷன் பி எருசலேமில். ஆப்ஷன் சி எபிரோனில். ஆப்ஷன் டி ஆபேலில். சரியான விடை டி ஆபேலில். இருப்பிடம் 2 சாமுவேல் 20வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 118. அதெல்லாம் என்னும் கெபியில் தாவீதோடு கூடிக்கொள்ளாதது யார்? ஆப்ஷன் ஏ ஒடுக்கப்பட்டவர்கள். ஆப்ஷன் பி கடன்பட்டவர்கள். ஆப்ஷன் சி வியாதிப்பட்டவர்கள். ஆப்ஷன் டி முறுமுறுக்கிறவர்கள். சரியான விடை சி வியாதிப்பட்டவர்கள். இருப்பிடம் 1 சாமுவேல் 22வது அதிகாரம் 2வது வசனம். கேள்வி 119. அபிகாயில் தாவீதுக்கும் அவன் ஆட்களுக்கும் வற்றலாக்கப்பட்ட எத்தனை திராட்சைக் குலைகளை கொண்டு போனாள்? ஆப்ஷன் ஏ 50 திராட்சைக் குலைகளை. ஆப்ஷன் பி 100 திராட்சைக் குலைகளை. ஆப்ஷன் சி 20 திராட்சைக் குலைகளை. ஆப்ஷன் டி 10 திராட்சைக் குலைகளை.
சரியான விடை பி 100 திராட்சைக் குலைகளை. இருப்பிடம் 1 சாமுவேல் 25வது அதிகாரம் 18வது வசனம். கேள்வி 120. மாகீர் எந்த ஊரைச் சேர்ந்தவன்? Option A Lodebar, option B Ziklag, option C Geshur, option D Maon. சரியான விடை ஏ லோதேபார். இருப்பிடம் 2 சாமுவேல் 17வது அதிகாரம் 27வது வசனம். கேட்கப்பட்ட கேள்விகளில் எத்தனை கேள்விகளுக்கு சரியான விடையளித்தீர்கள் என்பதை கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.